ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று கமலில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அவங்க அம்மா அப்பாவை பார்க்க நீங்கள் எப்போ தமிழ்நாட்டுக்கு போவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்னோடய அம்மா அப்பா பார்க்க தமிழ்நாட்டுக்கு வந்து நான் டிசம்பர் தீபாவளி ரெண்டு மந்த்துக்குள்ளே தான் போவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அம்மா அப்பாவும் வீட்டில் இல்லை. அம்மா அப்பா ரெண்டு பேருமே கேரளாவில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா அப்பா தீபாவளிக்கு தான் வருவேன் அப்படி என்கிட்டயுமே சொல்லியிருக்காங்க. கேட்டிருந்தீங்க, உங்கள் அம்மா அப்பா கிட்டலாம் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. முன்னாடி என் மேலே கோவமாக இருந்தாங்க. இப்போ எல்லாமே என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா, அப்பா, அக்கா, மாமா, சித்தி, சித்தி எல்லாமே ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லா சொந்தக்காரங்களுமே பேசுவாங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் கம்மலில் கேட்டிருந்தீங்க, அது வந்து உப்புமா தானே, எதுக்கு நீங்கள் பாயாசம் சொல்ல சொல்லியிருந்தீங்க அப்படி சொல்லி கேட்டிருந்தீங்க. அது வந்து நாங்கள் பாயாசம் தான் பிளான் பண்ணோமே, ஜவ்வரிசிலாம் போட்டு. அது ஹஸ்பண்ட் கொஞ்சம் ரவா நிறையா சேர்த்துட்டாரு, அது வந்து கொஞ்சம் கட்டியாயிடுச்சு, அது உப்புமா மாதிரியே ஆயிடுச்சு. அது பாயாசம் தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம், இந்த மாதிரி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கம்மலில் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் வீடு சீக்கிரமாக கட்டி முடிக்கணும், அந்த கடவுள் அருள் புரியாது, உங்களுக்கு சீக்கிரமாக ஒரு குழந்தை வேணும், குழந்தை பிறக்கும், நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks அக்கா, நீங்கள் இந்த மாதிரி சொன்னதுக்கு. எங்களுக்கு வந்து நாங்கள் சீக்கிரமாக வீடு கட்டி முடிக்கணும். முன்னாடி சொன்ன மாதிரி தான் வீடு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சொன்னதை திருப்பி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. எனக்கு வந்து குழந்தை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் ஒரு டைமு. பக்கத்து வீட்டில் இருக்கிற குழந்தைங்களாம் சின்ன சின்ன குழந்தைங்க என்னோடய மாமியார் தூக்கி கொஞ்சம் கொள்ளலாம் எனக்குமே ஆசையாக இருக்கும். நம்ம குழந்தைய எப்போ நம்ம மாமியார் தூக்கி கொஞ்சுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே ஒரு டைம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு டைம் நானே என் மனசை தேத்திப்பேன், நமக்குன்னு கடவுள் ஒரு நல்ல டைம் கொடுப்பாரு, அந்த டைமில் எல்லாமே கை கூடி வரும், நம்ம பொறுமையாக இருக்கலாம், நம்ம கடவுளை வேண்டாம் நம்ம கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே கொஞ்சம் கான்ஃபிடன்ஸாக இருக்கிறேன். எனக்கும் நம்பிக்கை இருக்குது, நான் நினச்சது எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தயிர் சாதமும் கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ தான் நான் தூங்கி எந்திரிச்சேன். டைம் வந்து கரெக்டாக நாலு ஐம்பது, அஞ்சு மணி ஆக போகுதுன்னு பத்து நிமிஷத்தில். அதை காட்டி எப்படி விடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? சீக்கிரமாகவே விடிஞ்சிருவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சூரியன் வந்துருமே. மாமியார் வந்து பூஜை பண்ணுறதுக்காண்டி அந்த சைடில் எல்லாமே இன்னைக்கு வந்து வியாழக்கிழமைல்ல, அதனால மாமியார் வந்து மூணு மணிக்கு எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை பண்ணுவாங்க பாருங்கள். மாமியார் இப்போ பூஜை பண்ண தான் போயிட்டுருக்காங்க. அத்தி அப்புறம் அத்தி மட்டும் தான் பண்ணுவாங்க, கற்பூரம் நம்ம ஊரில் மாதிரிலாம் ஏற்ற மாட்டாங்க. மாமியார் கோயிலுக்கு தான் போகிறாங்க. எனக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இப் மாமியார் எழுந்திரிக்குள்ளே சாணி கரைச்சி போட்டுருவாங்க. நான் வாசல் கூட்டிகிட்டு நான் குளிக்கணும். ஃபஸ்ட்டு வாசல் கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஒரு நிமிஷம் வாசல் கூட்டுறதுக்கு முன்னாடி நைட்டு கொஞ்சம் நிறைய காற்று அடிக்குது. அங்கே பாருங்கள் மாங்காவை, நல்லாவே பழுத்த மாங்காய் தான்.
காலைல எந்திரிச்சோன்னா மாங்காய் பார்த்து தானே எந்திரிச்சோன்னே. சரி வாசல் கூட்டி முடிச்சிடலாம் ஃபஸ்ட்டு. ஒரு வழியாக வாசல் எல்லாமே கூட்டி முடிச்சாச்சு. இந்த சைடில் கோவில் அம்மாவே அவங்க காலைல பூஜை பண்ணுவாங்கல்ல, அந்த டைமில் எழுந்திரிச்சி இந்த இடத்தெல்லாம் கூட்டி முடிச்சிருவாங்க. மாமியார் வந்து இப்போ பால் தான் கறந்துட்டு இருக்காங்க. மாமா மாமியார் பால் எடுக்காண்டி மடியை கழுவிட்டு இருக்காங்க. குட்டி மாடுக்குள்ள விட மாட்டேது பாருங்க, பால் குடிச்சிக்கிட்டே இருக்கு. ஆனால் என் மாமியார் காலைல எந்திரிச்ச உடனே பூஜை பண்ணிட்டு தான் பச்சை தண்ணி கூட குடிக்க தெரியுமா? அந்த விஷயத்தில் என்னோட மாமியார் எனக்கு ரொம்ப பிடிக்குமே. பாருங்க, காலைல எந்திரிச்ச உடனே அந்த இடத்துல கோயில் சாணி போட்டு மொழுகிட்டு பூஜை பண்ணி முடிச்சிட்டாங்க பாருங்க. நான் உள்ளே போகக்கூடாது, நான் குளிக்கல, நான் உள்ளே போகக்கூடாது. அங்கே வந்து துளசி மரம் இருக்கும். இங்கே எப்பயுமே துளசி மரத்துக்கு வந்து பூ வச்சு வத்தி வச்சுருவோம். இங்கே ஒன்று முன்னாடி கேட்டு முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு துளசி மரம் இருக்கும். இங்கேயுமே வச்சுட்டாச்சு பாருங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் குளிக்கிறேன், டைம் ஆகிடுச்சு. போய் மழை கொஞ்சம் தூறுது, நான் குளிச்சுட்டு வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். ஒரு வழியாக இப்போ தான் நான் குளித்து முடிச்சிட்டேன். கரெக்டாக டைம் வந்து ஆறு ஆறரை மணி ஆயிடுச்சு. மாமியார் ஆல்ரெடி டீ போட்டு வச்சுருக்காங்க. சரி வாங்க டீ குடிக்கலாம், அதுக்கப்புறம் தான் சாப்பாடு பண்ணணும். ஃபஸ்ட்டு டீ குடிச்சிடலாம். இன்றைக்கி வர நான் தலை குளிச்சிருக்கேன். இன்றைக்கி ஒரு வியாழக்கிழமை வரையா, அதனால இன்றைக்கி தலை குளிச்சுட்டோம். நைட்டு வர மீன் சாப்பிட்டோம். வியாழக்கிழமை சாமி கும்பிடக்கூடாதுல்ல அப்படியே, அதனால இன்றைக்கி நான் தலையே குளிச்சுட்டேன். சரி வாங்க போய் டீ குடிக்கலாம். டீ குடிக்கலாம். என் மாமியார் என்னோட கொஞ்சம் டீ ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டு குடிப்பாங்க. அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக தான் பிடிக்குமே. அவங்க காலைல எந்திரிச்ச உடனே பால் எடுத்து டீ போட்டு வச்சுருவாங்க, ஒலையுமே வச்சுருவாங்க. நான் வந்து ஒலை கொதிச்ச உடனே ஒலை காயில் இப்போ தான் ஒலை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அரிசி போடணும். சரி ஓகே, இப்போ டீ குடிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கும், சூடு ஆறுது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் குடிச்சிக்கலாம். அன்றைக்கி வந்து கீரை பொரியலும் தயிர் சாதம் தான், முன்னாடி சொன்ன மாதிரி தான். வந்து கீரை பேர்லாம் எனக்கு தெரியாது. இது ஏதோ நான் தண்டு கீரை பேர் தெரியல எனக்கு உண்மையானுமே. கீரை எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எல்லாமே நான் பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். நான் இன்னுமே கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் கத்தி வச்சு தான் கட் பண்ணேன், அருவாமனையில் கட் பண்ணலை. அது அருவாமனையில் கட் பண்ணால் என் கையை கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாமே நான் இன்னுமே கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணணும். மாமியார் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாணி போட்டு மொழுக்கிட்டு இருக்காங்க வாசலில். ஏன்னா இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைல்ல, அதுக்காண்டி வீடு எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு இருந்தோம். வியாழக்கிழமை நம்ம ஊரில் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எப்படி ஃப்ரெஷ்ஷலோ அதேமாரி இங்கே வந்து திங்கட்கிழமை வியாழக்கிழமை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷல். அதுக்காண்டி வீடுக்குள்ளே எல்லாமே சாணி போட்டு மொழுகியாச்சு, வாசலுமே மொழுகியாச்சு. இன்னும் இந்த இடத்த எல்லாமே கூட்டணும். சாணி போட்டு மொழுகி வச்சுருக்கோம்ல, மண்ணாக இருக்குது, அது எல்லாமே கூட்டணும், கூட்டி முடிக்கணும் எல்லாமே. சரி நம்ம இதை நல்லா இன்னும் கொஞ்சம் கொடி பொடிசாக கட் பண்ணிக்கலாம். கீரை எல்லாமே நான் ஓரளவுக்கு வந்து பொடிசாக கட் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். இவ்வளோதான் கட் பண்ணியிருக்கேன். சரி என்னோடய மாமியார் தான் கீரை பொரியல் பண்ணுவாங்க. ஆ கழுவுறதுக்காண்டி பாக்கெட்டுக்குள்ளே போடுறாங்க. என்னோடய மாமியார் வந்து கீரையை வந்து தாளித்து விட்டாங்க வதக்குறதுக்காண்டி. பாருங்கள், ஒரு அளவுக்கு இன்னுமே வதங்கலை, கொஞ்சமாக வதக்கி விட்டுருக்காங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறாங்க. ஏன்னா தண்ணியில் கொஞ்சம் இந்த கீரையில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சமாக தண்ணி இருக்குது, அதை வந்து கிளறி விட்டுப்பாங்க. நீங்கள் சொல்லுவீங்க, என்ன உங்கள் வீட்டில் டெய்லியும் கீரை பொரியல் தான், வேறு எதுவுமே இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. என்னோடய மாமனார் வந்து கீரை தான் நல்லா விரும்பி சாப்பிடுவார். நான்வெஜ்ஜோட காய்கறியோட கீரை தான் அவருக்கு ரொம்ப பிடிக்குமே. அதனாலே வாரத்துக்கு எப்படியும் ஒரு நாலு நாள் மூணு நாள் தான் கீரை சாப்பிட்ருவார் அவர். நாங்கள் சாப்பிட்லாத அவருக்காண்டியாவது நாங்கள் கீரை வாங்கி சமைச்சு தான் ஆகணும். அவர் கீரை இல்லைன்னா சாப்பிட மாட்டார். மற்ற வெஜிடபிள் இருந்தாலும் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி இருந்தாலும் விரும்பி எதுவுமே சாப்பிட மாட்டார். நல்லா விரும்பி சாப்பிட்றது கீரை தான் நல்லா சாப்பிடுவார். மற்றபடி நான்வெஜ்ஜில் பார்த்தா கருவாடு இருக்குல்ல, கருவாடு பண்ணால் நல்லா சாப்பிடுவார். மற்றபடி மீன், சிக்கனு, முட்டை இந்த மாதிரிலாம் அவர் எதுவுமே விரும்பி அதிகமாக சாப்பிடவும் மாட்டார். அவருக்காண்டியே நாங்கள் கீரை நிறையா பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவர் சாப்பிட்ணும்ல, அதுக்காண்டியே எப்படியாவது கீரை பண்ணிவிடுவோம். இப்போ தண்ணி ஓரளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். தண்ணி நல்லா வற்றணும். மூடி போட்டு மாமியார் மூடி வச்சுட்டாங்க, கொஞ்ச நேரம் வேகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பக்கம் ஒரு கீரை வெந்துக்கிட்டு இருக்கு. அந்த கீரை பேர் தெரியல அப்படின்னு சொன்னால, இங்கே வந்து மாமியார் ஒரு கீரை கட் பண்ணிட்டு இருக்காங்க பாரு. இந்த கீரை பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா புளிச்ச கீரை இருக்குல்ல, அது வந்து சாப்பாடு தண்ணி கூட மிக்ஸ் பண்ணி பண்ணுவாங்க. அந்த கீரை பண்ணுறாங்க. ஏன்னா இதுவுமே புளிச்ச கீரை வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து சாப்பாடு தண்ணி கூட மிக்ஸ் பண்ணால் அவர் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவார். அவருக்காண்டி இது கீரை பொரியல். ஃபஸ்ட்டு ஒரு கீரை பண்ணலாம். அந்த கீரை பண்ணி முடிச்சாச்சு, வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சுட்டேன். இது வந்து புளிச்சக்கீரைக்காண்டி சாப்பாடு தண்ணி கொதிக்க வச்சுருக்க பாருங்கள். சாப்பாடு தண்ணி ஓரளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா நிறையா கொதிக்கணுமா, அதுக்கப்புறம் தான் புளிச்சக்கீரை சேர்க்கணுமா. நான் இன்னும் புளிச்சக்கீரை கழுவுல, மாமியார் எடுத்து அந்த சைடில் வச்சுருக்காங்க. புளிச்சக்கீரை கழுவிக்கலாம் நம்ம. இந்த சைடில் புளிச்சக்கீரை கழுவி வச்சுருக்கோம் பாரு. மாமியார் அலசி தண்ணி நல்லா சாப்பாடு தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது கூடவே சேர்த்துக்கிட்டாங்க பாருங்கள். பாருங்கள், சாப்பாடு தண்ணியில் போட்ட உடனே கலர் எப்படி சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கிளறி விட்டுக்கலாம். புளிச்சக்கீரை ரெடி ஆகிடுச்சு. மாமியார் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான் வந்து பாத்திரம்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் விளக்க போயிட்டேன். அந்த கீரை கட் பண்ண அலசின பாத்திரம்லாம் இருந்துச்சுல்ல, அது எல்லாமே நான் விளக்க போயிட்டேன். அதுக்காட்டி மாமியார் வந்து வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சுட்டாங்க பாருங்கள்.
புளிச்சக்கீரை குழம்புலாம் ஒரு வழியாக பண்ணி முடிச்சாச்சு. இப்போ தயிர் தான் தாளிக்க போகிறோம் தயிர் சாதத்துக்கு. இப்போ வடை சட்டி நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நான் சேர்த்துட்டேன் பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் இன்னுமே காயலை, லைட்டாக தான் காஞ்சிருக்கு, இன்னும் கொஞ்சம் காயுதும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அது கூட வந்து நான் கடுகு ஜீரகம் எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து வரமிளகாய் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரியுதும் ஃபஸ்ட்டு. கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் வரமிளகாவும் சேர்த்துட்டேன், கலரி விட்டுடலாம். தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு பாருங்கள். இது கூட கேரட்டு இஞ்சிலாம் போட்டால் நல்லா இருந்திருக்கும். நான் கேரட்டு வாங்கிட்டு வரல. சரி, எடுத்து வச்சிடலாம், போதும். தயிர் தாளித்து வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சுட்டேன். இப்போ சாப்பாடு வெட்டி கிளறிக்கலாம். சாப்பாடு வந்து காலையில் சாப்பாடு செஞ்சோம்ல, அப்போ வந்து பாதி சாப்பாடு எடுத்து வச்சு கொஞ்சம் ஆற வச்சுருந்தேன். சாப்பாடு கொஞ்சம் குழைய வச்சு தான் வடித்தேன் கஞ்சிக்காண்டி. தயிர் சாதத்துக்கு கொஞ்சம் குழஞ்சா தான் நல்லாயிருக்கும். சரி, தயிருக்குள்ளே சேர்த்து கிளறிக்கலாம். இப்போது சாப்பாடு வந்து உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டோம். வீட்டுக்குள்ளே வந்து கரண்ட்டு போயிடுச்சு. எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சு. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா சமைச்சோம்ல அந்த இடத்தெல்லாம் கூட்டிகிட்டு சாப்பிடலாம். சரி, இப்போ எடுத்து மூடி வச்சிடலாம் நம்ம இதை. இப்போ நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. தயிர் சாதம், புளிச்ச கீரை, நார்மல் அந்த கீரை பேர் தெரியல, அந்த கீரை அதை எப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. அந்த கீரை பண்ணக்குள்ள சரியாக வீடியோ எடுத்துருக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டு வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு இன்றைக்கி. வேறு வியாழக்கிழமை அந்த அந்த வேலை பார்க்கணும், இந்த வேலை பார்க்கணும், அப்படியே இதையே போயிடுச்சு இன்றைக்கி. மாமியார்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க, மாமனாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. அவங்க எல்லாமே வயலுக்கு போயிருக்காங்க. ஏன்னா அந்த அரிசி நெல் அந்த மாதிரி பண்ணுவாங்கல்ல வயலில், அது வந்து தண்ணி இருக்கா இல்லை இது ஏறு ஓட்டணும், பில்லுலாம் பிடுங்கணும், வரப்பு சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் எனக்கு வேலைக்கு போகலை. அதனால் வயலுக்கு எல்லாமே போயிட்டாங்க. நான் மட்டும் தான் வீட்டில் இருக்கிறேன். நானுமே வயலுக்கு போகணும். கொஞ்சம் மழை வர மாதிரியே இருக்குது. காலையில் கொஞ்சம் தூறல் போட்டுச்சு, ஆனால் எப்பயுமே கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்குது. வீட்டுக்குள்ளே வேலை இருக்குது. இந்த மரம்லாம் எடுத்து நான் வீட்டுக்குள்ளே வைக்கணும்ல, அதனால் நான் போகல, வீட்டிலே இருக்கிறேன். நானுமே இன்னுமே சாப்பிடல, இதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்ணுமே. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like and share and subscribe பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.